வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அந்த தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களிலும் கீரைகளிலும் இருக்கக்கூடிய எந்த விதமான சத்துக்களையும் அழிக்கப்படாமல் பக்குவப்படுத்தி சமைத்து சாப்பிடக்கூடிய கலையை யார் ஒருவர் அறிந்திருக்கிறார்களோ அவர்களே முழுமையான ஆரோக்கியமானவர்கள். ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியத்தினுடைய அடிப்படை ஆதாரமாக விளங்குவது உணவுதான். சரியான உணவை தேர்ந்தெடுத்து சரியான முறையில் பக்குவப்படுத்தி சாப்பிட்டால் ஒவ்வொருவரும் ஆரோக்கியமானவர்கள்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல ருசியுடன் கூடிய மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய சமையல் கூடங்களில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டும் நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய மூலிகை செடிகளையும் நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய கீரைகளை கொண்டும் நம்மை சுற்றுப்புற சூழல்கள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழல்கள் இருக்கக்கூடிய மூலிகை தாவரங்கள், வேர்கள், பட்டைகள் கொண்டும் நாம் பலவிதமான சூரணமாகவோ கசாயமாகவோ பானமாகவோ நாம் தயாரிப்பது எப்படி என்பதை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல ஒரு தேநீர் தயாரிப்பது எப்படி என்பதை நாம் பார்க்க போகின்றோம்.
தேநீர், காஃபி tea குடிப்பதற்கு பதிலாக ஒரு தேநீர் இயற்கையான ஆனால் உடலுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தேநீர் தயாரிக்கப் போகின்றோம். இன்றைக்கு நாம் தயாரிக்கக்கூடிய இந்த தேநீர் எந்த குறைபாடுகளை போக்குவதற்கு ஒரு மருந்தாக செயல்படக்கூடியது என்று கேட்டால், உடல் பருமனை குறைப்பதற்கும் கை கால்களில் தேவையில்லாமல் சதை தொங்கிக் கொண்டிருக்கும் இல்லையா, அந்த தேவையில்லாத சதைகளை கரைப்பதற்கும் உதவக்கூடிய ஒரு எளிமையான தேநீர் தான் இன்றைக்கு நாம் தயாரிக்கப் போகின்றோம். அப்போ உடல் பருமனை குறைப்பதற்கு உதவக்கூடிய இந்த தேநீர், அதற்கு என்ன பெயர் என்று கேட்டால் பெருஞ்சீரக தேநீர். பெருஞ்சீரகம் என்றால் சோம்பு, சோம்பு தேநீர் அல்லது பெருஞ்சீரக தேநீர். அப்ப இந்த பெருஞ்சீரக தேநீர் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன் அளவிற்கு பெருஞ்சீரகம். தேயிலை தூள் இருக்கு இல்லையா, தேயிலை தூள் இரண்டு டீஸ்பூன். நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ தேவையான அளவு. அப்ப இந்த பெருஞ்சீரக தேநீர் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? மொத்தம் மூன்று பொருட்கள். ஒன்று பெருஞ்சீரகம், அளவு ரெண்டு டீஸ்பூன். தேயிலை தூள் அளவு ரெண்டு டீஸ்பூன். நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு தேவையான அளவு. இப்ப இந்த மூன்று பொருளுமே எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தானே. இதை வைத்து இந்த பெருஞ்சீரக தேநீர் செய்வது எப்படி என்பதை நாம் பார்க்கலாம். முதல்ல அந்த ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் என்று சொல்லக்கூடிய சோம்பை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நன்கு இளம் சிவப்பாக வறுத்து கொள்ள வேண்டும். முதல்ல என்ன செய்யணும்? பெருஞ்சீரகம் என்று சொல்லக்கூடிய சோம்பை ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு இளம் சிவப்பாக வறுத்து கொள்ள வேண்டும். இரண்டாவது செய்முறை, ஒரு பாத்திரத்தில் இரண்டு டம்ளர் தண்ணீர் ஊற்றி அந்த டம்ளர் தண்ணீரை கொதிக்க வைத்து, கொதிக்கும் பொழுது தேயிலை தூளையும் வறுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த பெருஞ்சீரகத்தையும் போட்டு கொதிக்க வைக்க வேண்டும். ரெண்டாவது செய்முறை என்ன? ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணீர் ஊற்றி தண்ணீர் கொதிக்க வைத்து அது கொதிநிலை வந்த உடனே ரெண்டு டீஸ்பூன் தேயிலை தூளையும் ஏற்கனவே வறுத்து வைத்திருக்கக்கூடிய பெருஞ்சீரகத்தையும் போட்டு நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். இரண்டும் நன்றாக கொதித்த உடனே அதனை இறக்கி வடிகட்டி வைத்து அதனோடு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ அல்லது பனங்கற்கண்டோ கலந்து தொடர்ந்து நீங்கள் காஃபி tea குடிப்பதற்கு பதிலாக இதை குடித்து கொண்டு வரலாம். அப்போ இந்த பெருஞ்சீரகம் என்று சொல்லக்கூடிய சோம்பு தேநீர் செய்முறை என்ன பார்த்தோம்? முதல்ல சோம்பை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்துக்கிறணும். ரெண்டாவது ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணீரை ஊற்றி கொதிக்க வைக்கணும். கொதிநிலை வந்த உடனே அதில் தேயிலை தூளையும் வறுத்து வைத்திருக்கக்கூடிய பெருஞ்சீரகத்தை என்று சொல்லக்கூடிய சோம்பையும் போட்டு நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். நன்றாக கொதித்த பின்பு அதனை இறக்கி வடிகட்டி அதனோடு நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு தேவையான அளவுக்கு தொடர்ந்து குடித்து கொண்டு வர வேண்டும். இதுதான் பெருஞ்சீரக தேநீர் செய்முறை. அப்ப இந்த தேநீர் யார் குடிக்கலாம்? எந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு இது அருமருந்தாக திகழும். பொதுவாக இந்த பெருஞ்சீரக தேநீர் யாவருமே குடிக்கலாம். வயது வரம்பின்றி யார் வேணாலும் குடிக்கலாம். குறிப்பாக உடல் பருமன் உடல் பருமனை குறைப்பதற்கு பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டிருப்பவர்கள் அந்த முயற்சிகளோடு இந்த பெருஞ்சீரக தேநீரையும் கலந்து குடித்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல பலனை நீங்கள் பெறலாம். அது மட்டும் கிடையாது, கை கால்களில் தளர்வாக அந்த சதை பகுதி தொங்கிக் கொண்டிருக்கும். அந்த பகுதிகளெல்லாம் கரைத்து அதனுடைய கட்டமைப்பை சீராக்குவதற்கு இந்த பெருஞ்சீரக தேநீர் மிக அற்புதமான பலனை கொடுக்கும். அப்ப இந்த பெருஞ்சீரக தேநீர் யார் யாரு? அனைவருமே குடிக்கலாம். உடல் பருமனுக்கு பலவிதமான பயிற்சிகளையோ உணவு முறைகளையோ மருந்து மாத்திரைகளையோ எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் அதனோடு இந்த பெருஞ்சீரக தேநீரையும் காலை மற்றும் மாலையோ அல்லது மூன்று வேளை தேநீராகவோ தொடர்ந்து குடிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அந்த எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல பலனை நீங்கள் பெற முடியும். இதை தவிர்த்து கை கால்களில் தேவையற்ற சதைப்பகுதியை கரைத்து அந்த கட்டமைப்பை சீரமைப்பதற்கு இந்த பெருஞ்சீரக தேநீர் பயன்படுகிறது. அப்போ எளிமையாக இன்றைக்கு நாம் பார்த்த ஒரு தேநீர் மிக மிக எளிமையான ஒரு தேநீர். பனங்கற்கண்டோ நாட்டு சர்க்கரையோ உங்களுக்கு எந்த சுவை பிடிக்கும், எந்த இதை போட்டால் நன்றாக குடிப்பீர்களோ அதை கலந்து tea காஃபிக்கு பதிலாக இந்த பெருஞ்சீரக தேநீரை குடித்து பாருங்கள். தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு குடித்து பாருங்க. உண்மையிலேயே இந்த தேநீர் நமது உடம்புக்கு நல்லது செய்கிறதா அல்லது கெடுதல் செய்கிறதா என்பதை கண்கூடாக உணருங்கள். நல்லது செய்தால் தொடர்ந்து இதனையே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ முயற்சித்து பார்க்கிறீங்களா? முயற்சித்து பார்த்து பலனை அறிந்து மற்றவர்களுக்கும் இதனை கற்றுக் கொடுங்கள். மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு மருத்துவ சிந்தனை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.